Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு குட்டி ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே தரமாக இருந்துச்சு. ஃபைனலி எவ்வளோ நாளோட காத்திருப்பு இன்றைக்கி சடனாக சர்ப்ரைஸாக வந்து நடந்துருச்சு. விகா ரூமில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்றது மட்டும் தெரியும், அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்பவே க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. காவேரி அவங்களோட ரூமுக்கு வராங்க. வந்து அந்த பழைய நினைவுகள்லாம் அவங்க ரீகலெக்ட் பண்ணுறாங்க. அந்த ரூமில் நிறைய மெமரிஸ் இருக்குது இல்லையா? விகாவோட லைஃப் ஸ்டார்ட் ஆனதே அங்கே தானே. நிறைய மெமரிஸ் இருக்குது, எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணுறாங்க. விஜயும் வராரு, பின்னாடி இருந்து ஒரு ஹக் கொடுத்துட்டு, இந்த ரூமில் நிறைய மெமரிஸ் இருக்குங்க, என்னோடய சோகம், அழுகை, அதே மாதிரி பயம் எல்லாத்தையுமே பார்த்துருக்கு இந்த ரூம் அப்படின்ட்டு. சோகம்லாம் ஓகே, அழுகெல்லாம் ஓகே, ஆனால் என்ன அது பயம்னு சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாம், 1 இயர் கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்ன உடனே நான் இந்த வீட்டை விட்டு போகணுமோ, நம்ம லைஃப் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டம். அந்த 1 இயர் முடியறதுக்குள்ளேயே வெண்ணிலாவை வேற கூட்டிகிட்டு வந்து இன்னொரு பயத்தையும் சேர்த்து அதிகப்படுத்திட்டேன். இதில் எங்கள் வீட்டில் இருக்கவங்க தாத்தா பாட்டி போனதெல்லாம் விடு, இப்போ அது இதுக்கு மேலே அதை பற்றியெல்லாம் பேசாத, பாஸ்டெல்லாம் அப்படின்ற மாதிரி விஜய் இந்த ரூம் வந்து எதுவுமே மாறலை அப்படின்னு காவேரி அந்த எமோஷ்னலாக ஃபீல் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 2-3 ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் ஆகிருக்கு, மற்றபடிக்கு வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகலை அப்படின்ட்டு. அந்த 2-3 ஃபோட்டோஸ் ஆட் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னதில் வந்து நம்ம விஜய் காவேரியோட அந்த ஃபோட்டோ வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை ரூமில் மாட்டி இருந்திருக்கலாம். அதை மாட்டி அதை சொல்லியிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து இப்போ வரைக்கும் ரூமில் வந்து வரவே இல்லை. அது ஒரு வருத்தம் தான். ஏன்னா அவங்க ரூமில் மாட்டுறதுக்காகவே ரசிகர்கள் ரொம்பவே ஸ்பெஷலாக அதை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. விஜய் வந்து அதே மாதிரி அவரோட ஃபீலிங்ஸ் வந்து, நீ இல்லாமல் இந்த ரூமே எனக்கு எவ்வளோ வெறுமையாக இருந்துச்சு தெரியுமா, எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இனிமேல் என்னை விட்டு போகாத காவேரி அப்படின்ட்டு. ஏங்க அப்படின்ட்டு சொல்லும்போதே, இல்லை போக மாட்டேன்ற பதில் மட்டும் சொல்லு எனக்கு அப்படின்ட்டு, போக மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி, விஜய் இல்லை காவேரி இல்லாமல் விஜய் இல்லை அப்படின்ட்டு, இந்த விஜய் இல்லாமல் காவேரியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி காவேரி, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாதுல்ல அப்படின்ட்டு காவேரி அப்படியே சைலண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஐ கான்டாக்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு உண்மையாகவே. அப்படியே இவ்வளோ நாள் ஆச்சு. ஒரு சிலர் வந்து அந்த லவ் வந்து எப்படி சொல்கிறது, அவங்க லைஃப்பில் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது அதுக்கடுத்து அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. விஜய் காவேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நாளும் இந்த ஜோடி வந்து ரொம்பவே புதுசாக நம்மளுக்கு வந்து தெரியுறாங்க அப்படிங்கிறது தான். பார்க்க பார்க்க அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. லவ் you Kaveri அப்படின்னு விஜய் சொன்னவும், லவ் you டூங்க, லவ் you two புருஷா அப்படின்னு காவேரி சொன்னது, வாவ் செம்ம க்யூட்டுப்பா அப்படின்ற மாதிரி. இந்த பக்கம் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கால் பண்ணி, விஜய் வீட்டில் தான் இருக்கானா இல்லை வீட்டை விட்டு வெளில போயிட்டான்னு கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி, பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கவும் பாட்டிக்கு வந்து ஞாபகம் வந்துடுது, பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலாம், அதுவும் நாளைக்கே வைக்கலாம் அப்படின்ட்டு. காவேரியோட அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க, உடனே பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் வைக்கணும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு. காவேரி விஜய் தூங்கி எழுந்து வந்த உடனே பயங்கர சர்ப்ரைஸு, என்னடா இது வீட்டில் எல்லாம் டெக்கரேஷனாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது நாளைக்கு எபிசோடு இன்னுமே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.